ஹாய் வணக்கம்ங்க. வாங்க நம்ம ராகி பணியாரம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். உடனடியாக ராகி பணியாரம். ஆமாங்க, இட்லி மாவு ரெண்டு கரண்டி எடுத்துருக்குது. அது கூட அதே கரண்டியில் அரை கரண்டி ராகி மாவுங்க. ராகி மாவுக்கு தேவையான உப்பு போட்டால் போதும். இட்லி மாவுலேயே நம்ம போட்டு கலக்கியிருப்போம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சிடலாங்க. ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அது தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தா பச்சை மிளகாய் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, கருவேப்பிலைங்க. எண்ணெய் வந்து கடலெண்ணெய் ரெண்டு ஸ்பூன், அதுக்கு கடுகு சின் ஒரு பிஞ்சு வந்து சீரகம்ங்க. ரொம்ப போட்டால் கசந்துடும். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கிக்கலாமுங்க. அது வந்து ரொம்ப வணங்கணுன்ட்டு இல்லைங்க, ஒரு முக்கால்வாசி வணங்கினா போதுங்க. நம்ம பணியாரம் ஊற்றும் போது பணியாரம் வேகுது இல்லைங்க, அதனால் ஒரு முக்கால்வாசி வணங்கினா போதுங்க. நான் வந்து பணியாரத்துக்கும் பணியாரம் சுடுறதுக்கும் நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிட்டுருக்கேனுங்க. ஆமாங்க, கடலெண்ணெய் தான் புழங்குங்க, நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லதுங்க. கல் நல்லா காஞ்சோன்னையும் நம்ம பணியாரம் ஊற்றிடலாங்க. ரொம்ப ஊற்றினா பொங்கி வந்துடுங்க குழியிலிருந்து மேலே. அளவாக ஊற்றி நம்ம பணியாரம் சுட்டுக்கலாம். அடுப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சு மீடியம் சைஸில் தான் எரிக்கணுங்க, இல்லைன்னா ரொம்ப கருகி போயிடும், உள்ளே வேகாது. வந்து ராகி பணியாரம் சுட்டாச்சுங்க. இது வந்து கடலை முத்து சட்னி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ராகி பணியாரம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.